நெல்லை டவுன் பகுதியில் முன்னாள் காவலர் கொலை வழக்கில் ஜாகிர் ஹுசேன் வழக்கில் இரண்டு பேர் சரணடைந்துள்ளனர். அதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை டவுன் பகுதியில் முன்னாள் காவலர் ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில் இரண்டு பேர் சரணடைந்துள்ளனர். நெல்லை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் கார்த்திக், அக்பர் ஷா ஆகியோர் சரணடைந்துள்ளனர். இதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் கொலை கொலை செய்ததாக கார்த்திக் மற்றும் அக்பர் ஷா ஆகியோர் சரணடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு நெல்லையிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், இந்த வழக்கில் சரணடைந்தவர்கள், இந்த வழக்கு விசாரணை குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிகாமணி, நெல்லை டவுனில் உள்ள தடிவீரன் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் வந்து முகமது. இவர் வந்து தற்போது வந்து அங்கு நேரடியாக இந்த ஜாகிர் ஹுசேன் தங்களது தொழுகை முடிந்து நெல்லை டவுன் அருகே வரும்போது ஒரு மர்ம நபர்கள் நான்கு பேர் கொண்டவர்களோ அவர்களை வந்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் குறிப்பாக நெல்லை டவுன் பகுதியில் மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலையாக நிலவி கொண்டு வருகிறது. அவர் முன்னாள் காவலராகவும் இருந்துள்ளார். அவரை நான்கு பேர் கொண்ட கும்பல் வந்து நேரடியாக தற்போது வந்து அவரை ஓட ஓட விரட்டி அதிக காலை சம்பவத்தில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் பெரும் பரபரப்பாக ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரது குடும்பத்தினர் தற்போது நெல்லை டவுன் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். முற்றிலுமாக இந்த விஷயம் தொடர்பாக காவல்துறை மிக தவறு செய்துவிட்டார்கள். சரியாக விசாரணை மேற்கொள்ளாத காரணத்தால் தான் தனது தந்தையை இழந்து விட்டதாக அவர் மகள் மற்றும் அவரது மனைவியும் தங்களுடைய கணவரை இழந்து விட்டதாக குற்றம் சாட்டி வருகிறார். இந்த நிலையில் நெல்லை டவுன் போலீசார் வந்து தேடப்பட்டு வந்த நிலையில நான்கு பேரை தேடப்பட்டு வந்த நிலையில நெல்லை மேஜிஸ்ட்ரேட் ஜே எம் போர்ல வந்து இப்போ இரண்டு பேரும் சரணடைந்துள்ளார்கள். அவர்களில் ஒருவர் பெயர் கார்த்திக்கும் இன்னொரு மற்றொரு வந்து அக்பர் ஷா ஆகிய இரண்டு பேரும் தற்போது நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். மேலும் இது இந்த வழக்கு தொடர்பாக அவர்களை இருவரையும் நேரடியாக போலீசார் அவர்களை பிடித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதன் பிறகு மேலும் அந்த முக்கிய குற்றவாளியான கிருஷ்ணமூர்த்தி என்ற தௌஹீத்தை வந்து தேடும் பணியில் வந்து அவர்கள் ஈடுபடுவார்கள். மேலும் இவர்கள் தொடர்பாக விசாரணையும் நடத்த உள்ளார்கள் தற்போது. சிகாமணி.
அண்மை தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.